நம்ம எல்லாரும் லிவ் பண்றோமா, எக்ஸிஸ்ட் பண்றோமா, இருக்கோமா, வாழறோமா? ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter three, shloka thirty-five. Let us get into the shloka. Shreyan swadharmo vigunah paradharmastuvanushtitat swadharme nidhanam shreyah paradharmo bhayavaha. Meaning பார்க்கலாம். ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுதுன்னா, தர்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நாலு தடவை யூஸ் பண்ணியிருக்காருன்னு மட்டும் புரியுது. Meaning, it is far better to perform one's naturally prescribed duty, though tinged with fault. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, than to perform another's prescribed duty though perfectly. In fact, it is preferable to die in discharge of one's duty than to follow the path of another, which is fraught with danger. Oppa, இத பார்க்கும்போது ஐயோ செம்மையா இருக்கு. ஆக்சுவலா இது ரொம்ப கான்ட்ரவர்சியலான டாபிக், பேசுறதுக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி, என்னன்னா தர்மா தர்மா அப்படிங்கிற வார்த்தையை ஒரு நாலு தடவை யூஸ் பண்ணியிருக்காங்க. It is far better to perform one's prescribed duties though tinged with fault. தப்பானாலும் பரவாயில்ல, உனக்குன்னு என்ன தர்மம் இருக்கோ, என்ன ஒர்க்கு இருக்கோ அதை நீ பண்ணு. Than to perform another's duties perfectly. அடுத்தவங்களுடைய தர்மத்தை வந்து நான் வேற லெவல்ல பண்ணிட்டேன் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறதை விட உனக்கு என்ன இருக்கோ அதை நீ பண்ணு. ஏன்னா அது உன்னுடைய தன்மையிலேருந்து தானா வெளியில வருது. அந்த பயணத்துல செத்தாலும் பரவாயில்லையா பண்ணு, that's okay. ஏன்னா தென் டு ஃபாலோ அடுத்தவங்களுடைய ஐடென்டிட்டியோட நம்ம போய் அட்டாச் பண்ணி அவங்க பண்றதெல்லாம் நம்ம பண்ணி அது எங்க நம்மளை கொண்டு விடும்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது இதுதான், எனக்கு பிடிச்சது இதுதான், என்னால முடிஞ்சது இதுதான், அடிச்சாலும் பரவாயில்ல நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். முப்பத்தஞ்சு ஸ்லோகால இந்த ஆட்டிடியூட்ல வந்து நம்ம மீசைய முறுக்கு படத்துல ஹிப்ஹாப் தமிழா இருக்காரு. அந்த வந்து சொல்லுவார்ல, நான் தோத்தாலும் கேவலமா தோத்தாலும் சொந்த முயற்சியில தோத்தேன் அப்படின்னு ஒரு சீன் வரும். ஒரு அப்பா, பணக்கார அப்பாவோட பிள்ளைகிட்ட சொல்ல, நான் கேவலமா தோத்தாலும் மீசையை முறுக்கிட்டு போக வேண்டாம், ஏன்னா நான் வந்து என்னுடைய முயற்சியில வரவேன் அப்படின்னு அந்த மாதிரி இவரு சொல்றாரு. அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கான்ட்ரவர்சியலா இன்னொரு டாபிக் வரும். ஸ்வதர்மம், ஒன்ஸ் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு இங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து வர்ணாசிரம தர்மத்தை தான் சொல்றாரா? ஏன்னா வர்ணாசிரம தர்மத்துல சொல்லும் போது வந்து இந்த இந்த வர்ணத்தை சார்ந்தவர்கள் இந்த இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவன் சொல்லி அப்பா பண்ணது தானே பையன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கான்ட்ரவர்சியான கேள்வி. ஸோ வந்து இந்த இந்த ஸ்லோகாலேருந்து இப்ப நமக்கு ஏற்பட்ட புரிதல், இப்ப நம்மளால அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சு பார்க்கும்போது ரெண்டும் எதிரும் புதிருமா இருக்கு. ஃபர்தரா பார்க்கலாம். ஸ்வதர்மா அப்படின்னு சொல்றத வர்ணாசிரமத்துல சொன்ன தர்மம் இல்லாம எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எனக்கு என்ன முடியுமோ, என்னுடைய பேஷன் என்னவோ, ஆர் எந்த வேலை செஞ்சா நான் என் மனசுக்குள்ள, என் உடம்புக்குள்ள, என் எண்ணத்துக்குள்ள வந்து இன்டகிரேட்டடா ஃபீல் பண்ணுவேனோ அந்த வேலையை நான் செஞ்சுட்டு போலாம் அப்படிங்கறது தான் சொல்றாரு. அதாவது தனி ஒருவன் படத்துல துப்பாக்கி கிஃப்ட் வாங்குற சீன் இருக்கும்ல, ஒரு பக்கம் அரவிந்த் சாமி, ஒரு பக்கம் ஜெயம் ரவி. அதுல வந்து அரவிந்த் சாமி என்ன சொல்லுவாரு? Take up one idea, make that idea your life life அப்படிம்பார்ல. அது ஆக்சுவலா அரவிந்த் சாமிக்கு முன்னாடி விவேகானந்தர் சொன்னது. அந்த மாதிரி ஏன் அப்படின்னா அந்த ஒரு ஐடியா, அந்த ஒரு ஐடியாவை நோக்கி நம்ம இருக்கும்போது நம்ம வந்து உள்ள இன்டகிரேட்டடா ஃபீல் பண்றோம். இதை வந்து எக்ஸாக்ட் லைவ் அப்ளிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஐடியில் வேலை பார்ப்பாங்க, அவர் ஏதோ ஒரு டொமைனில் வேலை பார்ப்பாங்க. உங்களுடைய பேஷன் வந்து ஏதோ இருக்கும். ஏன் அப்படின்னா பேஷனை ஃபாலோ பண்ணால் பணம் வராது. பணம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணால் பணம் வருமோ அதை தான் பண்ணணும் அப்படின்னு மனசுக்கு பிடிக்காத வேலையை சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு இன்டகிரேட்டட் ஃபீல் இருக்காது, ஒரு ஒரு முழுமையை அவங்களால ஃபீல் பண்ண முடியாது. நம்ம ஆல்ரெடி உள்ள இன்டகிரே உள்ள டிஸ்இன்டகிரேட்டடாவே இருப்போம். மனசுக்கு பிடிக்காது ஆனாலும் பண்ணணும். ஏன்னா there is an external push. எந்த ஒரு வேலை பண்றதுக்கு உனக்கு இன்டர்னலா புஷ் ஆகுதோ அந்த வேலையை பண்ணு அப்படின்னு தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. என்ன அப்படின்னா லைஃப்னா ப்ரெஷர் இருக்குங்க, கண்டிப்பா கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணுங்க. There will be pressure. ப்ரெஷரை உடைச்சாதான், நாம் ப்ரெஷரை தாண்டினாதான் நமக்கு லைஃப் அப்படிங்கிறதா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். எனக்கு உள்ள ப்ரெஷர் வந்தது, ஃபார்ம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உள்ளேந்து அந்த ப்ரெஷர் வந்தது அப்படின்னா நான் பண்ற வேலைகள் பிடிச்சி, if the pressure is from inside, I am breaking it, there is a beautiful life. அதே ப்ரெஷர் வெளியிலேந்து வந்தது அப்படின்னா, இஎம்ஐ கட்டணும்னே நான் வேலைக்கு போனேன் அப்படின்னா there will not, we will feel empty. E M I முடிஞ்ச உடனே அடப்போடா எதுக்குடா இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு ப்ரெஷர் வந்து வெளியிலேருந்து வந்தது அப்படின்னா there is no growth, there is death. அதனாலதான் செத்தாலும் பரவாயில்ல இப்படி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஏதோ ஒரு படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவாரு, முட்டை வந்துச்சுன்னா முட்டை வந்துச்சே முட்டை வந்துச்சேன்னு அழுவாத, முடிஞ்சா ஹாஃப் பாயில் இல்லையா ஃபுல் பாயில் பண்ணிட்டு சாப்பிட்டு போயிட்டே இரு அப்படின்னு. நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே முட்டை மாதிரி தான். அந்த முட்டை வந்து ப்ரெஷர் உள்ளேந்து வந்துருச்சு அப்படின்னா முட்டை உடைஞ்சு உள்ள இருந்து குஞ்சு பிடிச்சி லைஃப் வெளியில வரும். ஆனா அந்த முட்டையை நம்ம உடைக்கிறதுக்கு வெளியிலேருந்து ப்ரெஷர் கொடுத்துட்டோம் அப்படின்னா லைஃப் will be dead. உள்ள இருக்கிற உயிர், நம்ம முட்டைக்குள்ள இருக்கிற உயிர் வந்து வெளியில வரணும் அப்படின்னா we need to create an integrated push from inside. நம்மளுடைய குணாதிசயங்களுக்கு ஏத்த மாதிரி, நம்மளுடைய மனசுடைய தன்மைக்கு ஏத்த மாதிரி நமக்கு உள்ளேந்து அந்த ப்ரெஷர் உண்டாகணும். நமக்கு உந்துதல், ப்ரெஷர்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் வார்த்தையா இருக்கும்.
உந்துதல் வந்து உள்ளேந்து இருக்கா வெளியிலேந்து இருக்கா அப்படின்னு. உள்ளேந்து உந்துதல் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன வேணா சாதிக்கலாம். The egg is breaking from a pressure which is created inside அப்படின்னா கோழி கொஞ்சம் குட்டினியா வெளியில எட்டி பார்க்கும். If the egg is breaking with the pressure created from outside அப்படின்னா அந்த குஞ்சு செத்து போயிடும். நமக்கு உள்ள இருக்கிற அந்த விட்னஸிங் கான்சியஸ்னஸ், அந்த பேஷன், நம்மளுடைய மனம், புத்தி, அகங்காரம், உடம்பு, நாடி, நரம்பு எல்லாமே எதை நோக்கி போகுதோ அதை நோக்கியே நம்ம போகலாம். அதை நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா there is life for us. Otherwise it's just a pressure. There is a difference between living and existing அப்படிம்பாங்க. நம்ம எல்லாரும் லிவ் பண்றோமா, எக்ஸிஸ்ட் பண்றோமா, இருக்கோமா, வாழறோமா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள கொடுத்துட்டு இந்த ஸ்லோகா காணாம போயிடுது. முப்பத்தஞ்சாவது ஸ்லோகா, ஐயோ எட்டு நிமிஷம் ஆச்சு. சரி, அடுத்த வீடியோ முப்பத்தாறாவது ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்ப்போம். Till then, bye.